டேய், என்ன பொம்பளைங்கிட்ட தனியா பேச்சு?
அக்கா நீங்க போயிட்டு வாங்கக்கா.
ஆ, இந்த மாதிரி அக்கா தங்கச்சின்னு பேசி பழகு, அதான் உனக்கு நல்லது, நம்ம கடைக்கு நல்லது. டேய் நாயே, என்ன காத்து இறங்கி இருக்குது? காத்தடுறா. டேய், முதல்ல இங்க ஒரு சேர் கொண்டு வந்து போடு.
ஓ ஆப்பா.
இல்ல புல்லு போடுற. நீ காத்தடி, அத பாத்தடி. டேய், எப்படா வெடிச்சது?
டப்புன்னு வெடிச்சதுங்க.
எப்படா வெடிச்சது?
டப்புன்னு வெடிச்சதுங்க.
டேய், எப்படா வெடிச்சது?
கொஞ்சம் இருங்க, உங்களுக்கெல்லாம் சொன்னா புரியாது, விவரம் செஞ்சு காமிக்கணும். இப்படிதாங்க வெடிச்சது.
அடி பாடுவா rascal. Blue water swimming காஸ்டியூம்ல அவளும் நானும் கைய கோர்த்து விட்டு சர்வதேச லெவல்ல ஸ்லோ மோஷன்ல போயிட்டு இருந்தோம். காசு கொடுத்தா கூட என்னால எல்லாம் செய்ய முடியாதுடா. கற்பனையில மிதந்துட்டு இருந்தேன். காத்தடிச்சு கெடுத்து புட்டியாடா பாடுவா.
வர வர இந்த வீடியோக்காரங்களை நம்ப முடியல. இது கரெக்டா இருக்கான்னு பாத்துறணும்.
ஐயோ ஐயோ ஐயோ, என்னடா இது?
இந்த அடிக்கிற வேலை வச்சுக்கிறாதீங்க. ஒரு படத்தோட நீளம் பதினாலாயிரம் அடி. அதுதான் கரெக்டா இருக்கான்னு செக் பண்ணிக்கிட்டு இருக்கேன்.
என்ன பிரிச்சு போட்டு அளந்து பாத்துட்டு இருக்கிறியா?
ஐயா அண்ணா, நீங்க ஏமாந்துட்டீங்க.
என்னடா ஏமாந்துட்டேன்?
இதுல படமே தெரியல.
அட, இதுல எப்படிடா படம் தெரியும்?
போங்க நாங்கிட்டு எங்க ஊர்ல அஞ்சு பைசா கொடுத்து புளி வாங்கி பார்த்தேன், அதுல படம் தெரிஞ்சதே.
அது பிலிம் தெரியும்டா, இது டேப் தெரியாதுடா.
தெரியாதா?
ஏண்டா இந்த ஒன்னதான் பிரிச்சியா இல்ல நிறையாவா?
இது பத்தாவது கேசட்ண்ணே.
ஐயோ, ஏற்கனவே ஆயிரத்தி ஐநூறு, இதுல ஒரு ஐயாயிரம் பாக்கி வச்சிட்டியா நீ? ஏய், ஆறாயிரத்தி ஐநூறு ரூபாய் பாக்கி கொடுத்துட்டாண்டா நீ போகணும்.
அது கிடக்கட்டும், இது என்ன இது?
இது நீயா?
ஆறாயிரத்தி ஐநூத்தி ஒண்ணா வச்சுக்கோங்க, நானும் பார்த்தேன். இல்லண்ணே, போட்டு செக் பண்ணி பாக்குறேன்.
அதானே கேட்டேன், இந்த மாதிரி பிரிச்சு செக் பண்ண மாட்டியா? இந்தா இத ஒழுங்கா செக் பண்ணு. புது படம், கூட்டம் நிறைய வரும், சவுண்டு கிவுண்டு கொடுத்து டிஸ்டர்ப் பண்ணிடாத. நான் கொஞ்ச நேரம் ஓய்வு எடுத்துக்கிறேன்.
சரி.
ஆமா, இது என்ன படம்? இது பேய் படத்துல நான் கழுத்த மாட்டேன், அத்தரிடா.
இது பேய் படம்ண்ணே.
டேய் பாம்புடா, எந்த நேரத்துல நான் பாம்பு படத்தை போட்டேன்? ஆஃப் பண்றா.
ஆ? ஆம்பா ஆ, அசையாதீங்க, அசைஞ்சா உனக்கு முட்டையும் பாலும் வாங்கி வச்சிடுறேன். அவனை ஒரே படம் போட்டுரு, அவன் செத்துருவான். இந்த கடைக்கு நானே முதலாளி ஆயிருவேன். அந்த எழுத்த விட்டு பொண்ணை நானே கட்டிக்கிருவேன். எப்படியாவது போட்டுரு.
டேய் பாம்புடா,
ஆடு பாம்பே விளையாடு பாம்பே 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 பாம்பே.
டேய் பாம்பு புடுறா.
என்ன பாம்புக்கு ரெண்டு பிஸ்கட்டை போட்டா சாப்பிட்டு போயிரும்ல?
அது என்ன நாயாடா பிஸ்கட் போறையெல்லாம் திங்கிறதுக்கு பாம்புடா? புடுறா.
சரி, நான் புடிச்சிடுறேன். இந்த ஆறாயிரத்தி ஐநூத்தி ஒன்ன கழிச்சிருங்க, நான் புடிச்சிடுறேன்.
டேய் நீ புடிச்சிடுற, நான் கழிச்சிடுறேன்.
நீங்க கழிச்சிருங்க, நான் புடிச்சிடுறேன்.
அடே நீ புடிச்சிடுற, நான் கழிச்சிடுறேன்.
நீங்க கழிச்சிருங்க, நான் பிடிக்கிறேன்.
நீ புடிச்சிடுற, நான் கழிச்சிடுறேன்.
Left right left right.
டேய் என்னடா ரிவர்ஸ்லயே போற?
அசஞ்சிராதீங்க, அசஞ்சிராதீங்க. ஓடியாங்க ஓடியாங்க, அண்ணன் மேல பாம்பு. ஓடியாங்க ஓடியாங்க, அண்ணன் மேல நல்ல பாம்பு. ஓடியாங்க. வாங்க. எங்கய்யா? இங்க பாருங்க.
இதுவா பாம்பு?
டேய் என்னடா பாக்குறீங்க? எவனா ஒருத்த புடிங்கடா.
பார்க்கத்தான் வந்தோம், குடிக்க வரல.
பாத்துட்டீங்கல்ல, ஆளுக்கு நல்லா எடுங்க.
டேய் நான் என்ன வித்தியா காட்டுற கலெக்ஷன் பண்றேன்.
நான் உன் கடனை கட்ட வேணா, அதுக்கு தான் பக்கத்து ஊர்லாம் சொல்லி விட்டுருக்கேன்.
நீ கலெக்ஷன் பண்ற நேரமாடா இது?
ஐயோ பாம்பு!
ஐயோ பாம்பு!
அம்மா,
மொட்டை மண்டைய கொஞ்சம் விட மாட்டேங்கிறானே. ஏண்டா எதுக்கு தாத்தாவுக்கும் பாட்டிக்கும் அறுபதாம் கல்யாணத்துக்கு இவ்வளவு தண்ணி ஊத்துறாங்க?
அண்ணே, அறுபது ஓட தண்ணி ஊத்துறது ரொம்ப விசேஷம். யாரு ஊத்துறாங்களோ அவங்களுக்கு ஆயுஸ் கட்டியா இருக்கும், சீக்கிரம் கல்யாணம் நடக்கும்.
அப்படியா? ஏன்டா மூச்சை விட்டு ரெண்டு பேரையும் விளக்குற? தள்ளி உட்கார்றா.
ஐம்பத்தி ஒன்பது குடம் ஊத்தியாச்சு, இன்னும் யாராவது ஒருத்தர் வாங்க.
இந்த இவர் ஊத்துவாரு.
ஏ நமக்கு எதுக்குடா வம்பு?
என்ன பொண்ணு பாட்டி சொந்தம், சீக்கிரம் ஊத்துங்க, உறவு நெருங்கும். அண்ணே குடத்தை வைங்க, அண்டாவுல ஊத்துங்க, அப்பதான் விசேஷமா இருக்கும்.
ஏ அது அவ்வளவு பெருசா இருக்கடா.
பரவாயில்ல ஊத்துங்க. இந்தாங்க மாலை.
தாத்தா நீயும் பாட்டி நீடூழி வாழ்க.
ஐயோ என்னங்க என்னங்க என்ன விட்டுட்டு போயிட்டீங்களா?
ஐயோ நான் இல்லைங்க, நான் கொல்லலைங்க.
அப்பா அம்மா, வாழ வேண்டி இவங்களை கொன்னுட்டானே.
ஐயோ இவர்தான் கொண்டுட்டாரு, நீங்க பாத்துக்கிட்டு இருக்கீங்க.
அடிங்க அடிங்க, சாப்பிடுங்க, நல்லா குத்துங்க, நுங்கு நுங்கு நுங்குங்க. என்ன அநியாயமா கொன்னுட்டீங்க?
யாரு நானு? அறுபது குடம் தண்ணி ஊத்துனா என்ன ஆகும்?
ஆயுசு கட்டியா இருக்கும், கல்யாணம் ஆகாதவங்களும் கல்யாணம் நடக்கும், உறவு நெருங்கும், அப்புறம் கி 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 கி.
அப்புறம் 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 அடிங்க.
ஐயோ யோ கறி கடைக்காரர கொஞ்சம் வரீங்களா?
எடுபடி, என்னடா இதெல்லாம்?
இது பட்டு போடுவாங்க, அது பழங்க.
நான் என்ன ஆட்டு குடல் நான் சொன்னேன்? என்ன விஷயம்டா?
ஐயா கோமா இருக்கீங்க, நாளைக்கு வரேன்.
டேய் இருடா, என்ன விஷயம்னு சொல்லிட்டு போ.
சொன்னா வெட்டிட மாட்டீங்களே.
நீ சொல்றத பொறுத்து இருக்கு.
உங்க பொண்ண பொண்ணு கேட்டு வந்திருக்கேன்.
என்னது, ஏன் பொண்ண பொண்ணு கேட்கவா வந்த? டேய் சாத்ரா கதவை.
ஐயோ
டேய், ஏன் பொண்ண கேட்கறதுக்கு உனக்கு என்னடா தகுதி இருக்கு?
என்கிட்ட ஒன்னே ஒண்ணு இருக்குங்க, நான் பிறப்பால உயர்ந்தவன்.
என்ன? ஆ,
ஐயா நீ பெரியவர், எங்கெல்லாம் விழக்கூடாது, உட்காருங்க. ஏன் அழுறீங்க?
நான் தாழ்ந்துட்டனேப்பா.
நீங்க என்ன சொல்றீங்க?
காத குடுப்பா சொல்ற. ஆமா,
இவ்வளவுதானா? இதுக்காக எங்க அண்ணன் கட்டிக்கிற மாட்டேன்னா சொல்லுவாரு.
யாரு
எங்க முதலாளி தான்.
நீ? யாருக்கப்பா பொண்ணு கேட்டு வந்திருக்க?
அட டிவி டெக்கு வச்சிருக்காரு அவருக்கு தாங்க.
தம்பி.
அட என்ன இது, ஆ ஒன்னா கல்ல விழுந்துட்டு முடிச்சிடுறேன் முடிச்சிடுறேன். ஒண்ணு அவருக்கு, கமிஷன் எனக்கு.
ஆஹா மாப்பிள,
அட என்ன அது திரும்பவும் காலில் விழுகிற? எந்திரி முடிச்சிருவோம்.
என்ன கல்யாணம் ஆகிறதுக்கு முன்னாலேயே மாமனார் மருமகங்கால் விடுறான். ஏதோ பேசி மடக்கிட்டான் போல் இருக்கு. டேய் மாமனா, நீ அவளை கட்டிக்கிடா. உன்னை நான் வெட்டி அவளை விதவை ஆக்கி அதுக்கப்புறம் நான் கல்யாணம் பண்ணிக்கிறேன்டா. ஐ
மாப்பிள ஸ்ட்ரைட்டாவே கேக்குறேன், கல்யாணத்தை எப்ப வச்சுக்கலாம்?
ம்
டேய், அவள் உன் கல்யாணத்தை என் வீட்டு முன்னாடி பேசிட்டியா நீ? உன்னை வெட்டி
இருங்க இருங்க மாப்பிள. மாப்பிள
யாரியா மாப்பிள? அவன் தான் உனக்கு மாப்பிள.
இல்ல தம்பி, உனக்காக அவர் பொண்ணு கேட்க வந்திருக்காருயா.
ஓ, எனக்காக நீ பொண்ணு கேட்டியா?
ஆமா.
ஆமா ஐயா.
அடடடட, உன்னை புரிஞ்சுக்காம நான் பேசிட்டேன். எவ்வளவு பெரிய தியாகத்தை எனக்காக நீ பண்ணிருக்க. இப்ப சொல்லுடா, பிறப்பால நீ உயர்ந்து வந்தாண்டா. எனக்கு ஒரு தம்பி இருந்தா கூட இதை செஞ்சிருக்க மாட்டான்டா.
மாப்பிள சொன்னது அவரு, செய்ய போறது நீங்க. நீங்க பிறப்பால உயர்ந்துட்டீங்க
மாமா
ஐயோ
மாப்பிள.
எழுந்திருங்க மாமா. மாமா மண்டை வழுக்குதுங்க மாமா. ஹே, ஹேய் ஹேய், ஒருத்தி ஒருவனை நினைத்து விட்டால் அந்த உறவுக்கு பெயர் என்ன? சொல்லு, வெக்கப்படாத. அந்த உறவுக்கு பெயர் என்ன? கூச்சப்படாதம்மா. நம்ம ரெண்டு பேரும் ஒருத்தர் ஒருத்தர் பார்த்து பேசி பழகி அதுக்கப்புறம் தானே கல்யாணம் பண்ணிட்டோம். எங்க சொல்லு? ஒருத்தி ஒருவனை நினைத்து விட்டால் அந்த உறவுக்கு பெயர் என்ன? ஒருத்தி ஒருவனை நினைத்து விட்டால் அந்த உறவுக்கு பெயர் என்ன? ஒருத்தி ஒருவனை நினைத்து விட்டால் அந்த உறவுக்கு பெயர் என்ன?
என்னங்க ரொம்ப மொள்ளமா பேசுறீங்க?
என்னது நான் மொள்ளமா பேசுறேனா? நான் கத்துறது கும்பகோணம் கோபுரமே இடிஞ்சு விழுந்திருக்க முடியும்.
பாலை நீங்க குடிச்சதுக்கு அப்புறம் தானே நான் குடிக்க முடியும்.
ஏன் நீ முதல்ல குடிச்சு தொலைஞ்சா என்ன? ஏடி, ஒரு காது கேக்குமா?
ஆ,
ஏய், காது கேட்காதா?
நான் ரெடிங்க.
செருப்பால அடிச்சு போடுவேன். இவ ரெடியா நான் ரெடி இல்லையா? இப்ப நான் அதே அடி கேட்டேன், உறவுக்கு பெயர் என்ன?
நான் ரெடி, நீங்க தான் ரெடி இல்ல.
ஐயோ ஐயோ, இந்த செவிட்டு முண்டத்தை மொட்டை மொட்டை எனக்கு கட்டி வச்சிட்டான்டா. இந்த செவிட்டு காதுக்கு ஒரு கிலோமீட்டர் நேரத்துக்கு லோலாக் தோக்குது, அது வேற பாதி காதை மறைச்சிருச்சு. ஏய், உறவுக்கு பெயர் என்ன?
நான் ரெடிங்க.
டேய் மொட்டை மண்டியா, உன்னை இன்னைக்கு நான் பிச்சிடறேன்டா.
என்னங்க
பட்டிமன்ற மாடம் நடத்துறீங்க, ஏண்டா உன் பொண்ணு காது கேட்காதுன்னு சொல்றியாடா?
சொன்னனே உன் சிஷ்யன் கிட்ட.
யாருக்கிட்ட சொன்ன? ஏண்டா சொன்னானடா?
ஆமா சொன்னாரு, மறந்து போச்சு. அண்ணே, பெண் பாவம் பொல்லாது. தாலி கட்டின பாவத்துக்காக நெட்டைய சொட்டைய வாழ்ந்துருங்கண்ணே.
என்னடா நெட்டியோ குட்டியோ, இந்த மொட்டை பொண்ணோட நான் வாழ முடியாது. Divorce.
என்னது டைவேஸா? ஏண்டா காதலிக்கிறதுக்கு முன்னால கண்ணு இருக்கா, காது இருக்கா, கற்பு இருக்கான்னு பாத்துக்கா காதலிக்கிறீங்க? தோல் சிகப்பா இருந்தா போதும், ராஜபாளையம் நாய் கவர மாதிரி கவிடுறீங்க. அதுக்கப்புறம் இதுல வச்சோம் அதுல வச்சோன்னு சொல்றீங்க.
ம், that's fine.
என் பொண்ணோட வாழ போறியா இல்லையா? தொலைச்சிருவேன்.
No, this is cheating, only divorce.
டேய், வாழ போறியா இல்லையா?
முடியாது முடியாதா மொட்டை மண்டையா?
முடியாது.
என்னண்ணே ஆச்சு? Hello, mic testing one two three. ம், சுத்தம். நமக்கு இதுதான் சந்தர்ப்பம். டே மாங்கொட்டை தலையா, பணங்கொட்டை தலையா, பன்னி தலையா, கோவிடி தலையா, நரி தலையா?
ஏய், நீ என்ன திட்டுறியா வாழ்த்துறியான்னே தெரியல. நீ நல்ல நாள்லயே என்ன வாழ்த்த மாட்ட. உன் வாய் அசைவில் இருந்தே தெரியுது நீ என்ன திட்டுறேன்னு. எதுக்கு நெட்டையோ குட்டையோ ஒன்னு ரெண்டு நான் போட்டே வைக்கிறேன்டா.
அடிக்கிறோட வச்சுக்கிறாங்க, கண்ணு நோண்டிடுவேன்.
போடுறேன்டா போடுறேன்டா போடா.
எல்லாரும் ஓடியாங்க. டிவி கடைக்காரர் கிறுக்கு பிடிச்சிருச்சு.
என்னங்க
புறம்போக்கு வந்த
ஏங்க நேரமாச்சு வாங்க போய். என்னங்க நேரமாச்சு வாங்க போய் தூங்கலாம்.
எனக்கு சாப்பாடு வேண்டாம்.
அட நேரமாச்சு வாங்க போய் தூங்கலாம்.
அட சாப்பாடு வேண்டாங்கிற.